பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, தனுசு ராசியிலும் மகரம் ராசியிலும் வீற்றிருக்கக்கூடிய சூரிய பகவானால் ஆளக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தை பற்றி இன்று காண்போம். உத்திராடம் நட்சத்திரம் தெய்வ பிரதிஷ்டை, முடிசூட்டுதல் பல விசேஷங்களுக்கு உகந்தது. மனித தன்மையுள்ள இந்த நட்சத்திரம் விஸ்வதேவரை அதிதேவதையாக கொண்டது. சத்திரிய குணம் கொண்டது. சிறிது பார்வை குறைபாடுள்ள இந்த நட்சத்திரம் மேல்நோக்கு பார்வை கொண்டது. மனித கணமான இந்த நட்சத்திரம் மனித தன்மையை மிகவும் நேசிக்கக்கூடியது. சூரிய பகவானால் ஆளப்படுவதால் தலைமை பண்பை உடையது. வேகமானது, மென்மையானது, எப்பொழுதும் சரியானதையே செய்யக்கூடியது, ஒருங்கிணைக்கும் தன்மையுள்ளது. உத்திராடம் நட்சத்திரத்தில் லக்னமாக அமைந்தவர் தலைமை பண்புடையவர், அன்பானவர், மென்மையானவர், எதிரிகளும் நண்பர்களும் புடைசூழ வலம் வருபவர், நிரம்ப படித்தவர்கள், புகழை விரும்புபவர்கள், ஒரு லட்சியத்தை நிர்ணயித்துக் கொண்டு அதை நோக்கி முன்னேறுவதால் புகழடைபவர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் அன்பானவர்கள், மென்மையானவர்கள், வேகமானவர்கள், ஆன்மீக தேடல் உள்ளவர்கள், அலைந்து திரிபவர்கள், எதிரிகளும் நண்பர்களும் ஒரு சேர அமைய பெற்றவர்கள், தலைமை தாங்கும் பண்பையுடையவர்கள், நிறைய மனைவியர் துணைவியர், ஆனால் இரக்கமுள்ளவர். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே வலிமையான குடும்ப பிறப்பை உடையவர்கள். ஒரு ஏழையின் வீட்டில் இந்த நட்சத்திரம் அவதரித்தால் அதற்கு பிறகு அந்த குடும்பம் படிப்படியாக முன்னேறும் வாய்ப்புண்டு. ஏனெனில் இது சூரிய பகவானின் நட்சத்திரம். இதனுடைய குறியீடு சிறிய கட்டில் மற்றும் யானை தந்தம். அதிதேவதை விஸ்வதேவர். நட்சத்திரம் வேகா. அரசியலிலும் அரச பதவிகளிலும் வெற்றி அடைவதை குறிக்கிறது. அபாரமான இசைத்திறன் உள்ளது. தர்ம தேவதையின் 10 மகன்களே விஸ்வதேவர்கள். அவர்கள் இந்த பூமியில் ஒவ்வொரு ஆன்மாவும் அடையக்கூடிய நன்னெறிகள், செயல்கள், கர்மா இவற்றை ஆள்பவர்கள். புனிதமான நட்சத்திரம், வேகமானது, ஆன்மீக தேடல் உள்ளது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அலைச்சலும் உள்ளது. தான் சரி என்று நினைத்த காரியத்தை காப்பாற்ற போராட தயங்காதவர்கள். இவர்களுக்கு பொய் சொல்வது என்பதே பிடிக்காது. நேர்மையான செயல்பாடு உடையவர்கள். பூராட நட்சத்திரத்தின் மிக நேர்மையான குணங்கள் இவர்களுக்கும் பொருந்தும். ஆனால் இவர்கள் அதைவிட மென்மையானவர்கள், பணிவானவர்கள், அன்பானவர்கள். பூராடம் நட்சத்திரம் போன்று மிகுந்த வேகமுடையவர்கள் கிடையாது. நிதானமான போக்குடையவர்கள்.
செயல்களில் அதி தீவிரம் காட்டி வெற்றி அடைபவர்கள். இவர்களுக்கு பிடிக்காத செயல்களை செய்ய செய்ய முனையும் பொழுது சோம்பேறியாக மாறிவிடுவார்கள். அந்த காரியத்தை முடிக்க மாட்டார்கள். வாழ்வின் கடைசி காலத்தில் வெற்றி அடைபவர்கள். இவர்களது திருமண வாழ்வில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். தான் எடுத்த முடிவுதான் சரி என்று நினைப்பதால் இந்த சம்பவங்கள் நடைபெறலாம். எனவே இவர்கள் தன் துணைவியர், உறவினர், நண்பர்கள், சகோதரர்களிடம் இணக்கமாக நடந்து கொண்டால் அருமையான இல்லற வாழ்வை அனுபவிக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்துக்கு ஊரோரத்தில் காணி நூல் என்ற ஒரு பழமொழி உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவசாய நிலபுலன்களையோ வீட்டு மனைகளையோ உடையவர் குடும்பத்தில் பிறப்பார்கள். வசதி இல்லாத குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த செல்வத்தை இவர்கள் உழைப்பினால் அடைவார்கள் என்பது அர்த்தம். இவர்களது தீவிரமான தன்மையை குறைத்து கொண்டு அன்பான தன்மையை வளர்த்து கொண்டால் இவர்கள் வாழ்வில் மிகுந்த வெற்றியை அடையலாம். உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி மூன்று நட்சத்திரங்களில் பிறந்த குழந்தைகள் எக்குலத்தில் பிறந்தவராயினும் அரசின் சலுகைகளை அரசு ஊழியராக ஆகும் வாய்ப்புண்டு என்பதை நேயர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். என்ன நேயர்களே, இறுதியில் வெற்றியடையும் உத்திராடம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அடுத்த திருவோணம் நட்சத்திரத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.